வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சனிக்கேது இணைவு என்ன பண்ணும், சனிக்கேது இணைவு இருந்தால் ஜாதகத்தில் என்ன மாதிரியான ரிஃப்ளெக்ஷன்ஸ், எதிரொலிகள் இருக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக சனிக்கேது இணைவு இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் எப்படி இருப்பார், சப்போஸ் தசாபுத்தி வந்தால் அவர் எப்படி நடந்துக்குவார் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக சனி கேது இந்த ரெண்டு பிளானெட்டில் சனி ஒரு கர்மக்காரகர், கேது ஒரு ஞானக்காரகர். ஸோ கர்மமும் ஞானமும் ஒரு சேர அமைஞ்ச ஜாதகமாக அந்த ஜாதகம் இருக்கும். அதாவது மற்றவங்களோட கர்மத்தை அறியக்கூடிய சக்தி அவங்ககிட்ட இருக்கும். இண்டிவிஜுவலாக சொல்லணும்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றலையும் மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுதல்களை நல்லதை முன்னாடியே அறிஞ்சு அதை அவங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய சக்தியும் அந்த சனிக்கேது இணைவில் நூறு சதவீதம் கிடைக்கும். இந்த இணைவு பத்து டிகிரிக்குள்ளே இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அது கிடைக்கும். ஏன்னா சனி வந்து எப்பொழுதுமே ஒருத்தரோட கர்மத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய பிளானட். கேது நடக்கிறத முன்கூட்டியே அலாரம் போட்டு சொல்லக்கூடிய பிளானட்டு கேது. ஏன்னா ஞானக்காரகர் அப்படிங்கிறனால. ஸோ இந்த ரெண்டு பிளானட்டும் ஒரு சேர சேரும் பொழுது கண்டிப்பாக இந்த பாசிட்டிவான விஷயம் கிடைக்கும். இது எதன் மூலியமாக கிடைக்கும் அந்த ஜாதகருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது ஜோதிடத்தின் மூலமாகவோ அல்லது ஆன்மீகத்தின் மூலமாகவோ அல்லது சம்திங் ஏதோ ஒரு பவர் அவங்ககிட்ட இருக்கும். அந்த பவர் மூலிமா மேபி ஜோதிடம் தெரிஞ்சால் ஜோதிடத்தின் வழியாக அவங்க தெரிஞ்சுக்கலாம், அல்லது ஆன்மீகம் சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா ஆன்மீகம் மூலமாக அவங்க தெரிஞ்சுக்கலாம். ஏதோ ஒரு வழியில் அவங்களுக்கு அதை அறியக்கூடிய சக்தி இருக்கும். அடுத்தது தொழில் வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்தாலுமே கூட ஃபைனலாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா சனிக்கேது இணைவு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷரும் பிடிக்காது, ப்ரெஷரும் பிடிக்காது. அதாவது சந்தோஷமாக இருக்கிறதும் பிடிக்காது வேலையில் அல்லது தொழிலில், அல்லது ப்ரெஷராக இருக்கிறதும் பிடிக்காது. ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து இந்த சனிக்கேது அமைப்பு. ஸோ சனிக்கேது அமைப்பு இருக்கவங்க ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன தவறுகள் தன்னோட தொழில் வேலையில் பண்ணனாலும் ஃபினிஷிங்கில் ஒரு பர்ஃபெக்டாக ஒரு பேரு புகழ் பெறக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்தது இந்த சனிக்கேது இணைவு பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த வீடுகளில் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை தரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூணு ஆறு பத்து பதினொன்று அல்லது ஆறு பன்னெண்டு அச்சு இந்த வீட்டில் இருக்கும் பொழுது சனிக்கேது இணைவு சூப்பரான காம்பினேஷனுங்க, கொடுத்து வச்ச காம்பினேஷன். Because இந்த வீடுகள் எல்லாமே உபஜயஸ்தானங்களாக வரும். பாபகிரகங்களுக்கு உபஜயஸ்தானங்கள் மிகப்பெரிய யோகத்தை தரும் அப்படிங்கிற அமைப்பின்படி ஐம்பது டு அறுபது சதவீதம் இயல்பாகவே யோகத்தை கொடுத்துரும். அடுத்தது இந்த சனிக்கேது இணைவு இருக்கவங்களுக்கு தான் வாழ்க்கையில் முன்னேற முன்னேற தன்னோடு சேர்ந்தவங்களையும் முன்னேறி கூட்டிகிட்டு போகணும், கைப்பிடிச்சி மேலே தூக்கி விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இயல்பாகவே இருக்கும். இதை தாண்டி இந்த சனிக்கேது இணைவில் ஒரு பர்ஃபெக்டான ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி திசை நடக்கும் பொழுது கேதுவோட காரகத்துவங்கள் வேலை செய்யும். கேது தசை நடக்கும் பொழுது சனியோட காரகத்துவங்கள் கலந்து வேலை செய்யும். பட் எந்த தசை புத்தி நடந்தாலும் சரி, சனி தசையோ சனி புத்தியோ கேது தசையோ கேது புத்தியோ எது நடந்தாலும் சரி, இதில் ஒரு மிகப்பெரிய சூட்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா விஷயத்தையும் பக்காவாக ப்ரீ பிளான் பண்ணி பண்ண வைக்கும். அதுதான் இந்த சனி கேது இணைவில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நல்ல விஷயம். இப்போது இந்த வாரம் என்ன பண்ண போகிறேன், இந்த மாதம் என்ன பண்ண போகிறேன், இந்த வருஷம் என்ன பண்ண போகிறேன், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், இந்த மாதிரி ஸ்கெட்சு போட்டு பிளான் போட்டு அந்த விஷயத்தை முடிக்கக்கூடிய ஆற்றல் சனி கேது இணைவு இருக்கவங்களுக்கு நூறு சதவீதம் இருக்குங்க. அடிப்படையில் புதன் கிரகம்தான் வந்து எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணக்கூடிய பிளான்ட்டாக இருக்குது. ஆனால் அதை தாண்டி புதனுக்கு அடுத்து புதனோட காரகத்துவத்தை அதிகமாக கையில் வச்சுருக்கக்கூடிய கிரகம் கேது தான். ஸோ அந்த கேதுவோட தொடர்பில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே ப்ரீ பிளானில் கெட்டியாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கிரகங்களாக வலுப்பெறும். ஸோ கேதுவோட தொடர்பில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, மெயினாக பர்டிகுலராக சனி கேது அப்படிங்கிற விஷயம் ப்ரீ பிளானுக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயமா ஜாதகத்தில் இருக்குங்க. இது ஒரு நிதர்சனமான உண்மை. அடுத்தது இந்த சனிக்கேது இணைவு இருக்கவங்களுக்கு சித்த மருத்துவம், தோட்டக்கலை, பழமையான விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது, பழமையான பொருட்களை ஃபாலோ பண்ணுறது, பழமையான விஷயங்களை கையில் எடுத்து அதை சமுதாயத்துக்கு தெரியப்படுத்துறது, அதை அழிய விடாமல் பாதுகாக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், பழமையான விஷயங்களை தன்னோட கையில் எப்பொழுதுமே வச்சுருக்கக்கூடிய எண்ணம் சனிக்கேது இணைவு இருக்கவங்களுக்கு இருக்கும். எங்கள் தாத்தா இதை சொல்லிக் கொடுத்தாரு, எங்கள் பாட்டி சொல்லிக் கொடுத்தாங்க, எங்கள் முப்பாட்டனார் சொல்லிக் கொடுத்தாங்க, இந்த மாதிரி சொல்லிட்டு போனாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதுல இவங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். இதுதான் வந்து சனிக்கேது இணைவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா ஒரு மூணு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்தது இதுக்கான ஒரு எக்ஸாம்பிளையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது வரக்கூடிய எக்ஸாம்பிளில் சிம்ம லக்னத்துக்கு சனி திசையே வரக்கூடாதுங்க. சனி திசை லைஃப்பில் வந்தால் அவங்க மிகப்பெரிய அளவில் கஷ்டப்படுவாங்க. லக்னாதிபதிக்கு பகையான திசை சிம்ம லக்னக்காரங்களுக்கு சனி திசை வந்தால் மிகப்பெரிய அவயோக தசையாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனால் அதுக்கு எகெயின்ஸ்டாக அந்த ரூலை முறியடிக்கிற மாதிரி, அந்த ரூலை பிரேக் பண்ணுற மாதிரி இந்த லக்னத்துக்கு, சிம்ம லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டில் சனி வலுப்பெற்று கூட கேதுவோடு சேர்ந்து சனி திசை நடைமுறைக்கு வரும் பொழுது அந்த சனி திசை நல்லா தாங்க இருக்கும். எந்த ஒரு குறைபாடுகளையுமே அந்த ஜாதகருக்கு பெருசாக தராது. ஏழாம் அதிபதி போய் பதினொன்றில் உட்காந்துருக்காரு. ஸோ இரண்டாம் திருமணத்தை அமைச்சர் கொடுக்குமா, எக்ஸ்ட்ரா மெரிட்டல் அஃபேருக்கு வழிவகுக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா சனியோட இயல்பே வந்து பார்த்திங்கன்னா தனக்கான ஒரு வாழ்க்கை துணைக்கு என்றைக்குமே துரோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை சிம்ம லக்னக்காரங்களுக்கு எப்பொழுதுமே கொடுத்துருக்குங்க. அதுதான் சிம்ம லக்னக்காரங்களுக்கு உண்டான ஸ்பெஷல். மேக்ஸிமம் சிம்ம லக்னக்காரங்க தன்னோட லைஃப் பார்ட்னருக்கு உண்மையாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனி, ஆறு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பதினோராம் வீட்டில் உபஜயஸ்தானத்தில் வலுப்பெற்றிருக்காரு. கூட கேதுவோட மூணு டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்காரு. ஸோ இந்த அமைப்புனால சனி கேது இணைவு இந்த இடத்துல வேலை செஞ்சு அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக வாழ்க்கை ரீதியான உயர்வுகளை, கரியர் ரிலேட்டடான உயர்வுகளை, சம்பாத்தியத்தை, சந்தோஷத்தை எல்லாத்தையுமே அந்த சனி கேது இணைவு கொடுக்கும். பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி கேது இணைவு.
இதே சனி கேது இணைவு சப்போஸ் ஏழாம் வீட்டில் இருக்குன்னா எல்லாத்தையுமே கொடுக்கும். ஆனால் வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வயதுக்கேற்ற மாதிரி கொடுத்துரும். இப்போ சப்போஸ் ஒரு தேர்ட்டி டு சிக்ஸ்டி ஏஜுக்குள்ளே இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த சனிக்கேது இணைவு ஏழாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளும் பொழுது கொடுக்கும். இதே பதினோராம் வீட்டோடு தொடர்பு கொள்ளும் பொழுது கொடுக்காது. டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க. பதினோராம் வீடுங்கிறது வெற்றி ஸ்தானம், உபஜயஸ்தானம். சனிக்கு கேதுவுக்கு அந்த வீடு ரொம்ப ரொம்ப நல்ல வீடு. இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சனிக்கேது இணைவு பெருசாக கெடுக்கும், எதுவுமே கொடுக்காது, வாழ்க்கையில் தடைகளை தரும், வெற்றிகளை தராது அப்படிங்கிறதெல்லாம் போய் எல்லா கிரகங்களுமே தான் இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டான பொசிஷனில் இருக்கும் பொழுது, தனக்கு தேவையான பலம் அந்த கிரகத்துக்கு கிடைச்சிருக்கும் பொழுது யோகத்தை கண்டிப்பாக அந்த கிரகம் கொடுத்தே தேரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த வீடியோவில் சனிக்கேது இணைவு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.